ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தாரதோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தாரதோஷத்தை பற்றி முழு விளக்கத்தோட உதாரண ஜாதகம் இல்லை, நம்ம சேட்டில் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். எந்தெந்த மாதிரியான கேட்டகரியில் இருந்துச்சுன்னா தாரதோஷம் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு முதலாவதாக தாரதோஷம் அப்படிங்கிறது ஒரு தாரத்தின் வழியாக ஒரு குற்றம், ஒரு குறை அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு தமிழ் சுத்தமாக தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா அதுதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தாரம் மனைவி, கணவன். ஸோ இவர்களின் வழியாக, கணவன்னா கணவனாக வரக்கூடியவர்கள், வரக்கூடியவர்களாக பாவிக்கிறவர்கள், லவ்வராக கூட இருக்கலாம், மனைவியாக கூட இருக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ அந்த பார்வையில் அந்த தோரணையில் பார்க்கக்கூடிய நபர்கள் அவர் தான் தாரம்னு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். சரியா? அது அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு குறை, ஒரு குற்றம் நடக்க போகுது. இந்த அடிப்படையில் தான் தாரதோஷத்தை டிஃபைன் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அதை நம்ம எப்படி எப்படியெல்லாம் பிரிக்கலாம், அதுக்கு நிறையா சொல்லியிருக்காங்க சார். ராகுகேது தோஷம், சனி செவ்வாய், செவ்வாய் தோஷம், கலஸ்தர தோஷம், ஸோ சுக்கிரன் அடி வாங்கிருந்துச்சுன்னா கலஸ்தர தோஷம், இதெல்லாம் சொல்கிறாங்க. நான் சிம்பிளாக முடிப்பேன், ஏன்னா இவ்வளவும் தேவையில்லை. சனி சனி செவ்வாய் பன்னெண்டு கிரக பன்னெண்டு வீட்டில் எந்த வீட்டில் உட்கார வைக்கிறது? எல்லா வீட்லையும் எந்த வீட்டில் உட்காந்துருந்தாலும் அந்த வீட்டினுடைய அமைப்பையும் அந்த வீட்டினுடைய தன்மையும் கண்டிப்பாக கெடுக்க போகுது. அதே போல் ராகு கேதுகளும் ரெண்டு அச்சுகளை, ஒரு அச்சில் ரெண்டினுடைய இனு இரு முனைகள், ஒரு அச்சினுடைய இரு முனைகள் தான் ராகு கேதுகள். அப்போ அந்த ராகு கேதுகளும் ஏதோ ஒரு ரெண்டு பாயிண்டில் உட்கார போகுது, அந்த பாயிண்ட்டை கண்டிப்பாக கெடுக்க போகுது. ஸோ அப்போ எந்த பாயிண்டில் இருந்தாலும் அது கெடுக்க போகுது. அது எந்த பாவகத்தில் இருக்குது? அதனால தான் லக்னத்திலையும் ஏழாம் இடத்துலையும் இருக்கக்கூடாது, இரண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த பாவகத்தை கெடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணுறதை விட ரொம்ப காம்பேக்டாக கொண்டுட்டு வரோம். இன்னும் அடுத்த சுருக்கம் பண்ணி வேறு எப்படி சார் சொல்கிறது அப்படின்னா, ஸோ சனி செவ்வாயாக இருக்கலாம், ராகு கேதுவாக இருக்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை கெடுக்க போகுது. ஆனால் எந்த இடத்தில் இருந்தால் முக்கியமாக இந்த குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி இணைவு, கணவன் மனைவி உறவு சிக்கல்களை கிரியேட் பண்ணி கொடுக்கும் அதிகமாக அப்படின்னா, ஏழாம் இடமும் ஏழாம் இடமும் லக்னம் ஏழாம் இடம், ரெண்டாம் இடம், எட்டாம் இடம். சரியா? இந்த ரெண்டு பாயிண்ட், இந்த நான்கு பாயிண்ட்ல வந்து இந்த சனி செவ்வாயாக இருக்கலாம் அல்லது ராகு கேதுகளாக இருக்கலாம், இதனுடைய தொடர்பு இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த ரெண்டு இந்த நாலு பாயிண்ட்ல சனியினுடைய மூன்றாம் பார்வையாக இருக்கலாம், சனியினுடைய பத்தாம் பார்வையாக இருக்கலாம். சரியா? அதே போல் ராகு கேதுகள் அமர்ந்து நிற்பது, செ செவ்வாயினுடைய நாலு ஏழு எட்டாம் பார்வைகள் இந்த லக்னம் இரண்டாம் பாவகம், ஏழாம் பாவகம், எட்டாம் பாவகத்தில் தொடர்பு இருக்கக்கூடாது, இவ்வளோதான். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். சரிங்களா? ரைட். இதில் இன்னமும் நான் அடுத்தது அடுத்த ஸ்டேஜுக்கு போய் சொல்கிறேன்.
இதில் ஏழாம் இடத்துல கூட இருக்கலாம் சார், எட்டாம் இடத்துல கூட இருக்கலாம். எட்டாம் இடங்கிறத விட ஏழாம் இடத்துல இருக்கலாம். எட்டாம் இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கு ஆயுள் சம்பந்தமான சில சிக்கல்கள் கொடுக்கும். ஸோ எட்டாம் இடத்தை கூட ஒமிட் பண்ணிங்க. எட்டாம் இடத்தில் பாவகிரக தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி தொடர்பு இருந்தாலும் சில யோக கிரக யோக ஜாதகங்களை பார்த்துருக்கோம். எட்டாம் அதிபதியினுடைய தசா புத்தியே வரல, திசையே வரல அப்படின்னு அதை பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. எட்டாம் அதிபதியினுடைய தொடர்பே வரல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கார், இல்லை எட்டாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை அப்படி இருக்குன்னு வச்சிங்களேன், அப்படி இருக்குதுன்னு வச்சுங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, செவ்வாயினுடைய திசையே வரல. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? செவ்வாய் முடிஞ்சு ராகு திசையில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்? திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறீங்கன்னா செவ்வாய் திசை உங்களுக்கு எப்படி சார் வரும் வாழ்க்கையில்? வராது. அப்போ வராத பட்சத்தில் எட்டாம் இடத்தின் வழியாக கெடுதல்கள் உங்களுக்கு பெருசாக இருக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் எட்டாம் இடத்தில் இருக்காமல் இருக்கலாம், ரைட். அதை தாண்டி ஏழாம் இடத்தில் சனி செவ்வாய் உட்காந்துருக்கு, ஏழாம் இடத்துல ராகு உட்காந்துருக்குது அப்படின்னாலும் திருமணம் பண்ணலாம். அது பெருசாக தோஷத்தை கொடுக்காது. எப்படி சார் தோஷத்தை கொடுக்காது அப்படின்னா, இது என்ன சொல்லுது? ஏழாம் இடத்தில் சனி செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா அது நமக்கு சொல்லும் செய்தி என்ன அப்படின்னா, அந்த இடத்த ஒரு குறை பண்ணிட்டேன், ஒரு குற்றத்தை கொடுத்துட்டேன் ஏழாம் இடத்துல. அப்போ குற்றமான ஒரு குறையான வீட்டின் வழியாக தான் உனக்கு ஒரு வரன் வரணும், ஒரு கணவனோ மனைவியோ. அப்போ நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? எனக்கு ஃப்ரெஷ்ஷான ஆள் வேணும், சுத்தமான ஆள் வேணும், பெரிய படிப்பு படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், நல்லா சம்பாத்தியம் சம்பாதிக்கணும், வெளிநாடு போக்குவரத்து, வண்டி வாகன போக்குவரத்து, சொத்து சுகம், இது போன்ற அமைப்புகளில் தான் எல்லாரும் ஒரு eighty ninety percent of people இப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜாதக அடிப்படையில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஜாதக வாழ்க்கை எதுவும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் மாறுது. அது பணக்கார வீட்டில் பிறந்தவங்களுக்கும் சரி, ஏழை வீட்டில் பிறந்தாலும் சரி. ஸோ அது அவங்கவுங்க கர்மாவின் அடிப்படையில் பலன்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்போ ஏழாம் இடத்தில் இது போன்ற சனி செவ்வாய் ராகு கேதுகள் இது போல இருந்ததுன்னா திருமணம் தடை அப்படின்னு கிடையாது. திருமணத்தில் குறை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். வரன் குறையாக வரணும். அப்படி என்ன சார் குறை அப்படின்னா, வரக்கூடியவர்கள் உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட கேட்டகரி, உங்களுடைய படிப்புலையா இருக்கலாம், உங்களுடைய சொத்து சுகத்துலையா இருக்கலாம், உங்கள் கேஸ்ட் வைஸில் இருக்கலாம், நிறத்தில் இருக்கலாம், அல்லது உங்கள் ப குணத்தில் கூட இருக்கலாம். செகண்ட் ஹேண்ட் மேரேஜ், அந்த மாதிரியான பெண், அந்த மாதிரியான பையன், இது கூட நீங்கள் சொல்லலாம். சரியா? இப்படிலாம் இருந்துருச்சு அந்த ஒரு குறையான ஒரு வரன் உங்களுக்கு வரணுங்கிறது தான் அந்த ஏழாம் இடத்தில் சனி செவ்வான்னு சொல்லுது. ஆக ஏழாம் இடத்தில் திருமணத்தை தடை செய்து அப்படி எடுத்துக்கூடாது. ஏழாம் இடத்தின் வழியாக ஒரு குறையான வரன் தான் வருது. இதை நான் எப்படி சார் நம்புறது அப்படின்னா, நம்ம நீங்கள் எத்தனையோ தடவை பார்த்துருக்கலாம், தெருவோரங்களிலேயோ சரி மற்ற இடங்கள்லையோ பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் கூட சொல்கிறதுக்கு தப்பாக எடுத்துக்கூடாது. ஸோ ஒரு ஜோதிடத்தில் சில விதிகளை சில விஷயங்களை நம்ம சொன்னால் ஒரு உதாரணத்தோடு சொன்னால் தான் புரிஞ்சிக்கிறாங்க. கை கால் ஊனம் உள்ளவர்கள் கூட ஒரு குடும்ப வாழ்க்கை ரன் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரியான அந்த கணவனோ அந்த மனைவியோ அப்படிப்பட்ட ஒரு நபர்களோடு சேர்ந்து வாழ்கிறாங்க அப்படின்னா காரணம் என்ன? அந்த ஏழாம் இடம் குறை. அந்த குறையை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறாங்க சார். அப்போ அவங்களுக்கு திருமணம் பிரச்சனையாக போலையே, பணம் காசு குறைவாக இருக்குது, இல்லை ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறாங்க, ஆனால் வாழ்கிறாங்கல்ல. அப்போ அதுக்கு அந்த குறையான வர வரனை கொடுத்ததுக்கான காரணம் அவங்க ஜாதகத்தில் இது போன்ற அமைப்புகள் தான் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா அந்த பாயிண்டில் போக தேவையில்லை. நீங்கள் இது போன்ற அமைப்புகளை பிடிச்சிக்கலாம். படிப்பு கம்மியாக இருக்கலாம், நிறம் கம்மியாக இருக்கலாம், குள்ளமாக இருக்கார், ரொம்ப ஹைட்டாக இருக்கார், எனக்கும் அவருக்கும் பொருத்தம் பார்த்தோன்னே டப்புன்னு பொருத்தம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியான கேட்டகரி நிற்கிதா? எஸ், அந்த குறை அதை எடுத்துக்கலாம். சரியா? எனக்கு அழகும் வேணும், படிப்பு வேணும், அழகும் வேணும், நல்லா சொத்து சுகம் வேணும், என் கேஷ்லேயே வேணும் அப்படின்னா செகண்ட் மேரேஜு, அவர் செகண்ட் மேரேஜாக இருக்கணும், நீங்கள் ஃபஸ்ட் மேரேஜாக இருக்கணும். இது போன்ற அமைப்புகளில் இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு குறை எடுத்துக்கலாம். ஸோ இது போன்ற அமைப்புகள் தான் இந்த ஏழாம் இடத்தில் சனி செவ்வாய் ராகு இருக்கிறது. அப்போ எங்கே சார் தோஷம் கொடுக்கும்? இதுதான் சார். இப்போ இந்த இடத்துல ஏழாம் இடத்தின் வழியாக பிரச்சனை. இப்போ நீங்கள் உங்களுடைய பார்வையில் நல்ல வரன் வேணும்னு சொல்லிட்டு நல்ல வரன் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதக அடிப்படையில் குறையான வாழ்க்கை தான் இருக்குது, குறையான வரன் தான் வரணும்னு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பார்க்கும் பொழுது என்ன ஆகுது? அந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அது புரிதல்கள் குறையுது. அப்போ குறையும் போது பிரிவுங்கிறது வருது. இப்படித்தான் அந்த தோஷம் வேலை செய்தே தவிர நம்ம அந்த தோஷத்தை அளவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளே ப்ரிப்பேர் ஆகிட்டோம் அப்படின்னா என்ன ஆகுது? பிரச்சனை இல்லை. சரிங்களா? இது ஏழாம் இடத்தை சரி செய்வது இப்படித்தான். இதை நீங்கள் ஏழாம் இடத்தில் சனி செவ்வாய் இருந்துச்சுன்னு பயப்பட வேண்டாம். ரைட். ரெண்டாம் இடத்தில் ரெண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் ராகு இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கவனம். ரெண்டாம் இடம் குடும்ப வாழ்க்கை, ரெண்டாம் இடம் தான் பொருளாதாரம். ஸோ ரெண்டாம் இடம் பொருளாதாரத்தை விட்டுருங்க, குடும்ப வாழ்க்கையை தான். நீங்கள் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் ரெண்டாம் இடம் தான் உங்களுக்கு பேசும். திருமணத்திற்கான பாவகம் முதல் திருமணம் ஏழாம் பாவகம், ரெண்டாவது திருமணம் பதினோராவது பாவகம், மூன்றாவது திருமணம் மூன்றாவது பாவகம் சொல்லிட்டே போகலாம். எப்படி பார்த்தாலும் குடும்பம் அப்படின்னா ரெண்டாவது பாவகம். ஸோ ஆக ரெண்டாவது பாவகம் ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் வாழ முடியும். சரிங்களா? கல்யாணம் பண்ணுறது எதுக்கு? குடும்பம் நடத்துறது. இப்போ குடும்ப பாவகம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் கல்யாணம் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்போ குடும்ப பாவகம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளை கல்யாணம் பண்ணாலும் சரி, அல்லது எவ்வளோ நான் எவ்வளோ தோஷம் எவ்வளோ பரிகாரம் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி, ஓகேவா, அது வேலைக்காகாது, ப்ராப்ளம் கொடுக்கும். அப்போ எப்படிப்பட்ட கிரக சேர்க்கை இருக்கணும்? அது ஒரு நாலு கேட்டகரியில் பிரிச்சிருக்கேன். அதை உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் சேட்டில், அதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? ரைட், வாங்க போகலாம். ரைட், இப்போ உங்களுக்கு இப்போ அந்த தார தோஷம் இரண்டாம் பாவகத்தின் வழியாக தான் நம்ம பேசுகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ இரண்டாம் பாவகத்தின் வழியாக ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இரண்டாம் பாவகம் எப்படி இருந்தால் நல்லது? இப்போ பாருங்கள், நாலாக பிரிச்சிருக்கேன். இரண்டாம் பாவகமும் நல்லா இருக்கணும், இரண்டாம் பாவகாதிபதியும் நல்லா இருக்கணும். இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம லக்னம், புதன் ஆட்சி, ரெண்டாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை. இப்போ எப்படி இருக்குது? மிகச் சிறப்பான குடும்ப வாழ்க்கை. நான் ஏழாம் இடத்தை பற்றி பேசவே இல்லை. ஏழாம் இடத்தில் சனியை கூட உட்காந்துட்டு இருக்குது, சரிங்களா? வக்ரம் ஆயிடுச்சு. வேறு என்ன எடுத்துக்கலாம்? புதன் கூட போட்டுக்கலாம். ஏன் சாரி புதன் வேணாம், சுக்கிரன் போட்டுக்கலாமா? ஏதோ ஒன்று சம்திங் போட்டுடலாம். இது சனி இருக்கும்போது சுக்கிரன் இருக்கும்போது ஒரு குறையான வரன் வந்துடுது, எப்படியோ ஒன்று, சரிங்களா? ஆனால் குடும்பம் நல்லபடியாக போகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? குடும்பம் நல்லபடியாக போகும், சிறப்பான வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த சிம்ம லக்னத்திற்கு. ஏன் ரெண்டாம் பாவகம் குருவினுடைய ரெண்டாம் பாவகாதிபதி புதன் உச்சம், இதுக்கும் குரு பார்வை மிகச்சிறப்பு, சூப்பராக இருக்கும். ஏழாம் பாவகத்தை பற்றி நான் பேசவே இல்லை. ஏழாம் பாவகம் எப்படி இருந்தாலும் அதற்கான பலன் நான் இப்போ சொல்லிட்டேன். ஓகேவா? அடுத்த பாயிண்ட்டு இதே மாதிரி தான் நீங்கள் எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். இப்போ விருட்ச லக்னத்திற்கு குரு, மேச லக்னத்திற்கு சுக்கிரன், கடக லக்னத்திற்கு சூரியன். ஓகேவா? ஸோ இந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், சரிங்களா? அதே போல் கும்ப லக்னத்திற்கு குரு, சிறப்பான வாழ்க்கை. ஓகே, ஸோ அதனால் ரெண்டாம் பாவகமும் ரெண்டாம் பாவகாதிபதியும் பலமாக இருக்குது. சிறப்பான குடும்ப வாழ்க்கை, அவங்களுக்கு பிரச்சனையே வராது, கண்டிப்பாக வராது. அப்படி கால நேரத்திற்கேற்றற்போல் அஷ்டமாதிபதி இல்லை ஜென்மச்சனி அஷ்டமச்சனி காலகட்டங்களில் வருதுன்னு வச்சுட்டா கூட குடும்பம் பிரிவு அப்படிங்கிற கேட்டகரிக்கு போகுது. இவங்க இது போன்ற அமைப்புகள் உள்ளவர்களுக்கு வாயில் நம்ம டிவோர்ஸை பண்ணிக்கலாங்கிற வார்த்தை சுட்டு போட்டாலும் வராது. இதை எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாம் பாவகத்தில் இப்படி ஒரு கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா சரியா. ஏழாம் இடத்தில் எப்படி ஒன்றா இருந்துட்டு போகுது, ஏழாம் பாவகம் பாவகாதிபதி அடி வாங்கியிருந்தால் கூட பரவாயில்ல, ரைட். இப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டாவது பாயிண்ட்டு, ரெண்டாம் பாவகாதிபதி ஆட்சி உச்சம், ரெண்டாம் பாவகத்தில் சனி ராகு செவ்வாய் இப்படி இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக போகும், குடும்ப வாழ்க்கை சிறப்போ சிறப்பு. இது அடுத்த பாயிண்ட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட்ஸ் வச்சுக்கலாம். அதே சரி, அதே சிம்ம லக்னம்னு வச்சுக்கோமே. சிம்ம லக்னம் சனி ராகு செவ்வாய் வச்சுக்கோமே, புதன் இப்படி இருக்குது சார். நான் இந்த இடத்துல குரு பார்க்குது எதுவுமே போடலை. இந்த புதன் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இவ்வளோ பிரச்சனையும் சமாளிச்சிரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரெண்டாம் இடத்துல சனி ராகு செவ்வாயால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்குது. ஆனால் அந்த புதன் பலமாக நிற்கிறதுனால அவ்வளோத்தையும் தாங்குது. ஓகேவா? லிஃப்ட்டு தான், லிஃப்ட்டில் எவ்வளோ ஏற்றுனாலும் சரி, அப்படி கூட எடுத்துக்க வேணாமே. ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம், பேஸ்மெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதில் நிறையா வெயிட்டு போட்டாலும் அந்த பேஸ்மெண்ட் தாங்குகிற அளவுக்கு இருக்குது.
இது தாங்குது, தாங்குற அளவுக்கு இந்த புதன் பலமாக நிற்கிது, கன்ஃபார்மாக குடும்பம் ஓடும். ஓகேவா? இந்த இடத்தில் இன்னும் இதோட இதோட குருவினுடைய பார்வை அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த ப்ராப்ளம் வரும், ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், நல்லபடியாக குடும்ப வாழ்க்கை போகும். இவ்வளோதான் விஷயம். ஆனால் சனி செவ்வாய் ராகு ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் ரெண்டாம் பாவகாதிபதி பலமாயிடுது. ஓகேவா? இப்படி நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? அதே போல் தான் இங்கேயும். இப்போ அதே மாதிரி தான் நான் இங்கேயும் சொல்கிறேன். எப்படி? விருச்சிக லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்தில் சனி ராகு குரு உச்சம். எப்படி குரு உச்சமாய் நிற்கிது? குரு இங்கே இருந்தால் கூட ஓகே. இது அடுத்த பாயிண்ட் அதான் சொல்ல வரேன் நான். இது அடுத்த பாயிண்ட் அதுதான், அதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். ரைட். இப்போ இந்த ஜாதகத்துக்கு விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல குரு உச்சம், லக்னத்தில் சனி ராகு. இது குடும்ப வாழ்க்கை ரன் பண்ணாதான் கன்ஃபார்மாக ரன் பண்ணும். இங்கே சுபகிரக தொடர்பில் சுபகிரக வீட்டில் சனி ராகு, அந்த சுபகிரக வீடு ரெண்டாம் பாவகாதிபதியாக வருது. அப்போ ப்ராப்ளம் கொடுக்குமா? ப்ராப்ளத்தை கொடுக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எயிட்டி பர்சன்ட் குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக போயிடும். சரிங்களா? அடுத்தது அறுபது பர்சன்டேஜஸ் எப்படி போகும்? ரெண்டாம் பாவக வீட்டிலையும் அதே அமைப்பு. ம் இதை தான் இப்போ போட வந்தேன். இப்போ அதே சனி ராகு சம்திங் இப்படி இருக்குது. இப்போ ரெண்டாம் பாவகத்தில் சனி ராகு உக்காந்துருக்கு. ரெண்டாம் பாவகாதிபதி திக்பலமாக நிற்கிது, இப்படி நிற்கிது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? திக்பலமாக நிற்கிது. சூப்பர். வர்க்கோத்தமம் ஆகுது. வர்க்கோத்தமம் எப்படி ஆகும்? இப்போ லக்னத்தில் இருக்கிறதுனால திக்பலன்னு சொல்லிட்டோம். ஏழாம் இடத்துல உக்காந்துருக்கு குரு. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது? குரு நிஷ்பலம் ஆயிடுறார், பாவத் பாவத்தில் மறைகிறார். அப்போ இந்த இடத்துல குரு பலவீனமாக போகிறாரு. ஆனால் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார்? ரோகிணி ரெண்டாம் பாதத்தில். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரோகிணி ரெண்டாம் பாதத்தில் உட்காந்துருக்காரு. குரு பலமாக நிற்கிறாருன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகுது? குரு பலமாக பலமாக அந்த பேஸ் மட்டம் உங்களுக்கு பலமாயிடுது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சுமை, இந்த சனியினாலையும் ராகுவாலையும் வரக்கூடிய அந்த சுமையை அந்த குரு தாங்கிடுறாரு. அப்போ குரு பலமாக பலமாக அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் அவர் தாங்கிக்கிறாரு. குடும்ப வாழ்க்கை ரன் ஆகும். இப்போ இது ஆட்சி உச்சம் கிடையாது, திக்பலம் வர்க்கோத்தமம் இப்படிங்கிற கேட்டகரிக்கு போகுது. ரைட். அடுத்த பாயிண்ட்டு இதே அமைப்பு தான், இதே அமைப்பு தான், இதே அமைப்பு தான். அதே விருச்சிக லக்னத்திற்கு சனி ராகு நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னா குரு இப்படி உட்காந்துருக்கார், நீச்சம் தான் இங்கே, இப்போ சுத்தம் வேஸ்ட்டு. எப்படி லக்னாதிபதி சாரி ரெண்டாம் பாவகாதிபதி குரு நீச்சமாயிட்டார், ரெண்டாம் இடத்தில் சனி ராகு, குடும்ப வாழ்க்கை பிரச்சனை, சுத்தமாக ஒத்து போகாது சார் அப்படின்னு நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பிரச்சனை இருக்குதான் சார் இருக்குது, ஆனால் ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை சார்னு சொல்லுவாங்க. இப்போ காரணம் என்னென்னா, இந்த இடத்தில் திருவோணம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? திருவோணம் நட்சத்திரத்தில் அமர்ந்து நிற்பார். திருவோணம் நட்சத்திரத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய குரு என்ன ஆகுது? பாக்யாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து நிற்கிது. நான் எதுக்கு இங்கே திருவோணம்னு போட்டேன்னா, இந்த ஜாதகத்திற்கு ஒன்பதாம் பாவகம் சந்திரனுடைய வீடு, அந்த பாக்யாதிபதியினுடைய நட்சத்திரம் திருவோணம், சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஐ மீன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் பாவகாதிபதி பலவீனமாக இருந்தாலும் பலமாகுது. இது இன்னும் எப்படி சார் பலமாகுது? இப்போ பாருங்க, சூரியன் சந்திரன் செம பலமாயிடுச்சு, திக்பலத்துக்கு ஈக்குவலாக வந்துடுச்சு, அதை விட இன்னும் பலமாயிடுது. குரு ஒரே பாயிண்டா இந்த இங்கே உங்கள் சந்திரன் கேந்திரன் கூட வச்சுக்கலாம். சரி, நான் சந்திரனை தூக்கி இங்கே போட்டுறேனே, இங்கே போட்டுறேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படி போட்டால் கூட இங்கே சந்திரன் கண்டிப்பாக பலமாக நிற்கிறார், வளர்பிறை சந்திரனாக நிற்கிறார். இன்னும் ஒன்று ஒரு நாள் ஒன்றரை நாளில் முழு பௌர்ணமியை நோக்கி நெருங்குகிறார். அந்த சந்திரன் பாக்யாதிபதி. அந்த பாக்யாதிபதியுடைய நட்சத்திரத்தில் ஒரு நீச்சம் பெற்ற கிரகம் உட்காரும் பொழுது பலமாகும். அந்த உட்கார்ந்த கிரகம் இரண்டாம் பாவகாதிபதி. அந்த இரண்டாம் பாவகாதிபதி நீச்சமாக இருக்கிறார், இருந்தாலும் அவர் பலமாவார். அப்ப இரண்டாம் பாவகாதிபதி பலமாகிறதுனால இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தாங்குகிறார். குடும்ப வாழ்க்கை என்னாகும்? இது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்ஸ் இப்படி இருந்துச்சுன்னா பண்ணலாம், பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்குது. நான் இந்த இடத்துல ஏழாம் இடத்தை பற்றி நான் எங்கேயுமே பேசலை. ஏழாம் இடத்தை பற்றி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏழாம் இடம் எப்படி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரியான வரன் வரணும். நீங்கள் தேடலை அப்படின்னா அங்கே தான் பிரச்சனை. அது போன்ற அமைப்புகள் வந்துச்சுன்னா அது போன்ற அமைப்புகளை நீங்கள் ஒரு திருமணத்தை ரன் பண்ணிக்கலாம், சரிங்களா? குடும்ப வாழ்க்கை நீங்கள் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் ரெண்டாம் பாவம் சரியில்லைன்னா அஞ்சு கல்யாணம் பண்ணாலும் அஞ்சும் பிரச்சனையாக போய் நிற்கும். அஞ்சாம் இரண்டாம் பாவம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் அடுத்த பாயிண்ட், மூணாவது பாயிண்ட்டு நான் சொல்கிறேன். ரைட். அடுத்ததாக எங்கே சார் பிரச்சனை, இதுவும் கூட சொல்லலாம். அல்லது இது இப்போ அதாவது பாக்யாதிபதியினுடைய தொடர்பு, அதுதான் நான் இப்போ நான் சொல்ல வந்தேன், சரிங்களா? சனி ராகுவாக இருந்து குரு நீச்சமாகி திருவோண நட்சத்திரம், நான் என்ன சொல்றேன், உத் உத்திராடம் நட்சத்திரத்திலே நிற்கிது. உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் உக்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. உத்திராடம் மூன்றாம் பாதம் வர்க்கோத்தமம் கிடையாது, சூரியனோட நட்சத்திரத்தில் தான் உட்காந்து நிற்கிது. ஆனால் என்ன, சந்திரனுடைய கேந்திரத்தில் நிற்கிது, சந்திரனுடைய கேந்திரத்தில் நிற்கிது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, குரு இங்கே நிற்கிறாரு, சந்திரனோட நிற்கிது, சந்திரனுடைய பார்வையில் நிற்கிது, சந்திரனுடைய கேந்திரத்தில் நிற்கிது.
பாக்யாதிபதியினுடைய தொடர்பில் நிற்கிதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? அல்லது என்னது, குருவினுடைய நட்சத்திரத்திலே உட்காந்து நிற்கிது, பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்காந்து நிற்கிது குரு. இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி ஆகிடும், அதை பற்றி பேச்சே கிடையாது. இந்த இடத்துல குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சாலும் என்னது, புனர்பூச நட்சத்திரத்தில் உட்காந்து நிற்கிது. இந்த இடத்துல சிம்பிள் சொல்லிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குரு விசாக நட்சத்திரம், இங்கே லக்னத்தில் வந்தால் தான் உங்களுக்கு குரு திக்பலம் ஆயிடுது. ஸோ இந்த இடத்துல இருந்தாலும் இந்த சுய நட்சத்திரத்தில் இருந்தாலும் குரு பலமாகிறார். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ரெண்டாம் பாவகம் அடி வாங்கினா பிரச்சனை இல்லை சார். ரெண்டாம் பாவகாதிபதி பொழைச்சிக்கிட்டாரா? எப்படி பொழைச்சிக்கிட்டாரு? நல்லா இருக்காரா ஆட்சி உச்சமா? இல்லை கொஞ்சம் பலமாக நிற்கிறாரா, திக்பலத்தில் நிற்கிறாரா, வர்க்கோத்தமாக நிற்கிறாரா? இல்லை இன்னும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறாரு ஆனால் நல்லா தான் இருக்கிறார். எப்படி? அந்த பாக்யாதிபதியுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரா, அல்லது பாக்யாதிபதியுடைய தொடர்பில் நிற்கிறாரா? இல்லை இன்னும் கொஞ்சம் தான் வீக்காக இருக்கார். எப்படி? அவர் சுய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரா? சரிங்களா? அப்படிலாம் வைக்கும்போது அந்த கிரேட் குறையுது, பர்சன்டேஜஸ் குறையுது. நூறு சதவீதம் அப்படிங்கும் பொழுது பலம் எண்பது அறுபது. இப்போ நான் சொல்கிறது இந்த கேட்டகரியெல்லாம் ஒரு சிக்ஸ்டி ஃபிஃப்டிக்கு சொல்லிடலாம். இது குடும்ப வாழ்க்கையை ரன் பண்ண முடியும், இது தோஷம் கிடையாது. வம்பு வழக்குகள், வம்பு வழக்குங்களோட வாக்குவாதங்கள், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டு தான் இருக்கும் குடும்பத்தில். ஆனால் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். ரெண்டாம் இடத்தில் சனி ச சனி செவ்வாய் ராகு இருந்துச்சுனாலும் பரவாயில்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, காலங்காலமாக ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் டிவோர்ஸுங்கிறது கிடையாது. இது மாதிரியான கிரக சேர்க்கை இருக்க இருக்கும்போது அந்த நாற்பது பர்சன்டேஜஸ் குடும்ப வாழ்க்கை இருந்தாலும் ரன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைய காலகட்டத்தில் எல்லாரும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சொசைட்டியில் எல்லாரும் ஒரு ஹைஃபையாக வாழணும் இருக்கணும்னு ஆசைப்படும் பொழுது அதை நோக்கியே பயணிக்கிறாங்க. அது போன்ற பேர் தான் எனக்கு வரணும், அது மாதிரியான வாழ்க்கை தான் வாழணுங்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் சகிப்புத்தன்மையும் இல்லாதது காரணம்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்ஸ் பலமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியல. எனக்கு வேணாம், இந்த மாதிரி வாழ்க்கை நான் வாழ மாட்டேன். நாற்பது பர்சன்ட் இருந்தாலும் சகித்துக்கிட்டு நான் வாழ முடியாது, வேணாம் அப்படிங்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் இருந்தால் தான் நான் வாழுவேன் அப்படிங்கிறதுனால தான் திருமண முறிவு பிரிவுங்கிறது வருது. ஆனால் வாழலாம்னா வாழ முடியும். அதற்கான விளக்கம் தான் நான் இப்போ அதை தந்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அடுத்ததாக கடைசியாக இந்த கிரக சேர்க்கை சுத்தம். நீங்கள் என்ன பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க. எப்படின்னா, ரெண்டாம் பாவகமும் அடி வாங்குது, ரெண்டாம் பாவகமும் அடி வாங்குது, ரெண்டாம் பாவக அதிபதியும் நீச்சமாயிட்டார், கேதுவோட இணைஞ்சிட்டார். இங்கே என்னது உத்திரட்டாதி, ஆமாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா மோசம், இன்னும் சுத்தம் சுத்தம்னு சொல்லிடலாம். இவங்களுக்கு எண்பது கல்யாணம் பண்ணாலும் நிற்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது போன்ற அமைப்புகள் தான் சுத்தம். சரியா? ரைட். இன்னொரு பாயிண்ட், இதே லக்னத்துக்கு இப்படி இருந்தாலும் வேஸ்ட்டு தான். எப்படி? சிம்ம லக்னம், ராகு, புதன் இங்கே நீச்சம், சுயசாரம் சுயசாரம்னு வச்சுக்கோமே, ரேவதி ரேவதி நட்சத்திரத்தில் பலமாக நிற்கிது. ஆனால் சனியினுடைய மூன்றாவது பார்வை இப்படி இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை சிறக்காது. இது ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் இருக்குது. அப்போ இது தெரியும், இது கண்டிப்பாக ப்ராப்ளத்தை கொடுக்கும், கன்ஃபார்மாக கொடுக்க போகுது. குடும்ப வாழ்க்கை சிக்கலை கண்டிப்பாக கிரியேட் பண்ணி கொடுக்க போகுது. இது எல்லாத்தையும் எப்படி சார் சமாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு விதி, குரு. இந்த இடத்துல குரு இருந்தால் மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை. குரு சனியையும் கண்ட்ரோல் பண்ணுது, குரு புதனோட வீட்லேயும் உக்காந்துருக்குது, நீச்ச பங்கமாகுது. அப்படி இருக்கும்போது புதன் பலமாயிடுறார், ராகுவினுடைய அந்த தாக்கத்தை தாங்கிக்கிறாரு, ராகுவினுடைய கெடுதலை சமாளிச்சிடுறாரு, குடும்ப வாழ்க்கையை ரன் பண்ணும். ஸோ ஆக விதி விலக்குகள் இப்படி இருக்கணும். இல்லாத பட்சத்தில், ப்ராபபிலிட்டி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக ப்ராப்ளத்தை கொடுக்கும். சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டாம் பாவகமும் அடி வாங்கி ரெண்டாம் பாவகாதிபதியும் அடி வாங்கி இருந்தால் மட்டும்தான் ப்ராப்ளம். சரிங்களா? இல்லாத பட்சத்தில் அது எந்த அளவுக்கு அடி வாங்குது, எந்த அளவுக்கு பலமாக இருக்குங்கிறத அளவிடணும். அதற்கேற்றாற் போல் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையை ரன் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கணும் நம்மளுடைய ஜாதகம் எவ்வளோ ஒர்த். நமக்கு ஆசைப்படலாம் ஐஏஎஸ் ஆகணும்னு. ஜாதகப்படி நீ வந்து சாதாரண ஒரு வேலைக்கு தான் போகணுன்னு இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறது, பக்கத்து பையனுடைய பக்கத்தினுடைய ஜாதகத்தை பக்க உறவுக்காரங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நம்மளும் அது மாதிரியான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படக்கூடாது. நமக்கு என்ன இருக்குது அதை போல் நம்ம வாழ பழகிக்கணும், கற்றுக்கணும். அதற்கு தான் ஜோதிடம் அப்படிங்கிறது வந்திருக்குது. ஜோதிடம் நம்மளை பக்குவப்படுத்துது, வேற ஒன்றும் இல்லை. உனக்கு விதித்தது உனக்கு, முயற்சி செய்தால் முடியாது எதுவுமே இல்லை, அதெல்லாம் சும்மா வாயில் பேசிக்கலாம் சார். முயற்சி செய்யணும்னு இருக்கணும்னு விதி இருந்தால் தான் முயற்சி செய்ய முடியும், அந்த முயற்சி பலிக்கும். இல்லாத பட்சத்தில் இல்லை. சில பேர் நாற்பத்தஞ்சு வயசில் தான் சினிமாவில் சாதிப்பாங்க, சரிங்களா? சில பேர் பத்தொம்போது வயசில் சாதிப்பாங்க, முப்பது வயசில் காணாமல் போயிடுவாங்க. உதாரணம் எத்தனையோ தெரியும் உங்களுக்கும், பார்த்துருப்பீங்க. அப்போ காரணம் என்ன? அந்த காலகட்டம் வரணும் சார். நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க ஐம்பது வயசு வரைக்கும், ஐம்பது வயசு வரைக்கும் முயற்சி பண்ணுற வரைக்கும் உங்களுடைய குடும்பமும் இதையும் நீங்கள் காப்பாற்றணும்னா என்ன பண்ணுவீங்க? சினிமா சினிமான்ட்டு போயிட்டே இருப்பீங்களா? ஸோ அப்போ அதற்கான ஸ்பேஸும் நீங்கள் கொடுக்கணும். அதற்குள்ளே உங்களோட லைஃப் மாறிடும். ஸோ அப்போ என்ன ஆகுது? காலம் த தசாபுத்தின் அடிப்படையில் நமக்கு வாய்ப்பை கொடுக்கும். தசாபுத்தி கிரகங்களின் அடிப்படையில் அப்போ தான் நமக்கு அது உண்டு. அப்போ அது கிரகங்களின் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. பாவகங்கள் அப்படித்தான் சொல்லுது, குடும்ப வாழ்க்கை அப்படித்தான் சொல்லுது, வரன் அப்படித்தான் சொல்லுது. சரிங்களா? ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ போட்டிருந்தோம். சரி, அதுபோல் ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான வீடியோக்கள் நம்ம சேனல் நிறையா இருக்குதுங்க, பாருங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் ஏதாவது இருக்குது, எனக்கு இது தெரியல சார் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.